நேட்டோவிற்கு ஆதரவளியுங்கள், பைடனிடம் கெஞ்சும் செலன்ஸ்கி. கிளர்ச்சியாளர்களை வீழ்த்த நடவடிக்கை, ரஷ்யாவும் தீவிர தாக்குதல், சிரியா மும்முரம். போரில் உக்ரைனுக்கு அணு ஆயுத சப்ளை வழங்குமா அமெரிக்கா? ஈரானில் புதைந்து கிடக்கும் தங்கம், பதறும் உலக நாடுகள். இஸ்ரேலின் தாக்குதல்களுக்கு மத்தியில் ஹமாஸ் பிரதிநிதிகள் கெய்ரோ விரைவு. மகனுக்கு பொது மன்னிப்பு வழங்கிய அமெரிக்க அதிபர் பைடன். போருக்கு எதிராக ஒன்றிணைந்து போராடுவோம், தாய்வான் அறிவிப்பு. அமெரிக்காவிற்கு எச்சரிக்கை விடுத்த சீனா. தென்கொரிய வான்பரப்பில் சீன ரஷ்ய யுத்த விமானங்கள். மரண தேதியை கணிக்கும் AI செயலி பதிவிறக்கம் செய்யும் கோடிக்கணக்கான மக்கள். உக்ரைன் நாட்டிற்கு நேட்டோ அமைப்பு நாடுகள் யாவும் ஆதரவு வழங்க வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் ஜோ பைடனை உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி கேட்டுக்கொண்டார். ரஷ்யாவுடனான போர் என்பது அடுத்த கட்டத்தை நோக்கி சென்று கொண்டிருப்பதால் அவர் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளார். நேட்டோ அமைப்பின் கூட்டம் இந்த வாரம் நடைபெறவுள்ளதால் இது குறித்த அழைப்பினை உக்ரைனுக்கு வழங்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். நேட்டோ அமைப்பில் உக்ரைன் இணைவது குறித்து அமெரிக்கா அதன் ஆதரவு நிலைப்பாட்டினை புதிய தலைமைத்துவத்தில் எவ்வாறு கொண்டிருக்கப் போகின்றது என்று தமக்கு தெரியாது என்றும் அவர் தெரிவித்தார். கடந்த 2022ஆம் ஆண்டு முதல் உக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுத்து வருகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க அரசாங்கம் உக்ரைன் நாட்டுக்கு ஆதரவு வழங்கி வருகின்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் உக்ரைன் அதிபர் புதிய வேண்டுகோளை விடுத்திருக்கின்றமை பாரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. கிளர்ச்சியாளர்களின் கட்டுப்பாட்டிலுள்ள பகுதிகள் மீது நேற்று அதிகாலை முதல் ரஷ்யாவும் சிரியாவும் வான்வெளி தாக்குதல்களை தீவிரப்படுத்தின. சிரியாவின் வடமேற்கு பகுதியில் நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் குறைந்தது 25 பேர் உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகின்றது. சிரியாவின் அலப்போ நகரை கிளர்ச்சியாளர்கள் அமைப்பான ஹயாத் தக்ரீர் அல் சலாம் அமைப்பு அண்மையில் கைப்பற்றியது. இந்த அமைப்பை பயங்கரவாத அமைப்பாக சிரியா வகைப்படுத்தியது. சிரியாவில் உள்நாட்டுப் போர் தொடங்கியதிலிருந்து அலப்போ நகரை அந்த நாட்டுப் படைகள் இழந்திருப்பது இதுவே முதல் முறை என்பது குறிப்பிடத்தக்கது. கிளர்ச்சியாளர்களை வீழ்த்தி இழந்த பகுதிகள் மீட்கப்படும் என்று சிரிய அதிபர் பஷார் அல் அசாத் சூளுரைத்துள்ளார். இது தொடர்பாக நட்பு நாடுகளின் ஆதரவையும் அவர் நாடியுள்ளார். ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி சிரியாவின் தலைநகர் டமாஸ்கஸுக்கு நேற்று பயணம் மேற்கொண்டார். அங்கு அவர் அதிபர் அசாத்தை சந்தித்து பேசினார். சிரிய அரசாங்கத்திற்கும் ராணுவத்திற்கும் ஈரான் வலுவான ஆதரவை வழங்கும் என்று அவர் தெரிவித்தார். வெளிநாடுகளின் ஆதரவுடன் செயல்பட்டு வருகின்ற பயங்கரவாதிகளுக்கு எதிரான போரில் நட்பு நாடுகளின் ஆதரவு மிக மிக முக்கியம் என்றே சிரிய அதிபர் தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. மேற்கு ஆசியாவின் மிகப்பெரிய தங்கச் சுரங்கமான ஈரான் நாட்டிலுள்ள ஷர்ஷுரான் தங்கச் சுரங்கத்தில் அதிகளவில் தங்கத்தாதுகள் இருப்பது ஆய்வாளர்களால் கண்டறியப்பட்டுள்ளது. முன்பு இங்கு 27 டன் அளவுக்கு தங்கத்தாது இருக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இப்போது அதைவிட 50% அதிகமான தங்கத்தாது இருப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. ஈரான் நாட்டிலும் ஒரு தங்கச் சுரங்கம் இருக்கின்றமை இங்கு குறிப்பிடத்தக்கது. இது ஷர்ஷுரான் என்று அழைக்கப்படுகின்றது. கடந்த பல ஆண்டுகளாகவே இங்கிருந்து தங்கத்தை வெட்டியெடுக்கும் பணிகள் ஆரம்பித்து இடம்பெற்று வருகின்றது. இதற்கிடையே சமீபத்தில் நடந்த ஒரு ஆய்வில் தான் தங்கத்தாது முன்பு கணிக்கப்பட்டதை விட அதிக அளவில் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஷர்ஷுரான் சுரங்கத்தில் இருக்கின்ற அதிகளவு தங்கத்தை வெட்டி எடுக்க முடியும் என்றும், மேலும் இதனால் வடமேற்கு ஈரானில் வேலைவாய்ப்புகள் நிச்சயம் அதிகரிக்கும் என்று எதிர்வு கூறப்படுகின்றது. இந்நிலையில்தான் ஷர்ஷுரான் சுரங்க நிறுவனத்தின் செயல் தலைவர் முகமது ஃபர்வின் இது பற்றி கூறுகையில், சமீபத்தில் இந்த பகுதியில் ஆய்வு நடத்தினோம். முன்பு இந்த பகுதியில் 27 மில்லியன் மெட்ரிக் டன் தங்கத்தாது இருக்கும் என்று கணிக்கப்பட்ட நிலையில் இந்த புதிய ஆய்வில் 4.3 கோடி மெட்ரிக் டன்கள் வரையும் இந்த தங்கத்தாது இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன் மூலம் சுரங்கத்திலிருந்து பிரித்தெடுக்கக்கூடிய தங்க வளங்களும் 116 மில்லியன் டன்களாக உயர்ந்திருக்கின்றது. மேலும் சுரங்கத்தின் ஆயுட்காலம் 25 ஆண்டுகளிலிருந்து 65 ஆண்டுகளாக நீடிக்கப்படுகின்றது என்றார். இந்த தங்க சுரங்கம் ஈரானின் கிழக்கு அசர்பைஜான் மாகாணத்தில் அமைந்திருக்கின்றது. இங்கு அதிகளவில் தங்கத்தாது இருப்பது உறுதியாகியுள்ள நிலையில் இதனால் இந்த பிராந்தியத்தில் முதலீடுகள் அதிகரிக்கும் என்றும் வேலைவாய்ப்புகள் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்ப்பதாக அந்த சுரங்கத்தின் செயல் தலைவர் கூறுகிறார். ஈரானில் அமைந்துள்ள இந்த ஷர்சுரான் சுரங்கம்தான் மேற்கு ஆசியாவில் அமைந்துள்ள மிகப்பெரிய தங்கச் சுரங்கமாகும். அங்கே ஈரான் அரசுக்கு சொந்தமான ஈரானிய சுரங்க தொழில்கள் மேம்பாடு மற்றும் சீரமைப்பு அமைப்பு ஆபரேட் செய்து வருகின்றது. ஈரான் நாட்டில் இங்கிருந்துதான் அதிக அளவில் தங்கம் உற்பத்தி செய்யப்படுகின்றது. மாதம் சுமார் 100 கிலோவுக்கு மேல், ஆண்டுக்கு சுமார் 1 மில்லியன் டன்களுக்கும் அதிகமாக தங்கம் இங்கிருந்து மட்டும் வெட்டி எடுக்கப்படுகின்றது. இங்கு என்னதான் பல ஆண்டுகளாக தங்கத்தை வெட்டியெடுக்கும் பணி நடந்தாலும் கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம்தான் சுரங்க நடவடிக்கைகளை நவீனமயமாக்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது. மேற்குலக நாடுகள் ஈரான் நாட்டின் மீது பல பொருளாதார தடைகளை விதித்திருக்கின்றன. இதனால் கச்சா எண்ணெய் ஏற்றுமதி செய்ய முடியாமல் ஈரான் பெரும் சிரமத்தை சந்தித்து வருகின்றது. அதை சமாளிக்க ஈரான் தனது சுரங்க மற்றும் உலோகத்துறையை விரிவுபடுத்தவும் அதிகளவில் அவற்றை வெட்டியெடுக்கவும் திட்டமிட்டிருந்தது. அதன் ஒரு பகுதியாகவே ஈரான் இந்த சுரங்கத்தில் அதிகளவில் கவனம் செலுத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அது மாத்திரமல்லாமல் திட்டமிட்டபடி இங்கிருந்து அதிகளவில் தங்கத்தை வெட்டியெடுக்க முயன்றால் அது ஈரான் பொருளாதாரத்திற்கு மிகப்பெரிய அளவில் உதவும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. காசாவில் நேற்றைய தினம் இஸ்ரேலிய ராணுவம் நடத்திய தாக்குதல்களில் குறைந்தது 15 பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டதாக மருத்துவ அதிகாரிகள் கூறுகின்றார்கள். இந்த பகுதியில் இஸ்ரேல் படையினர் தொடர்ந்தும் வெடிகுண்டு தாக்குதல்களை நடத்தி வருவதாகவே கூறப்படுகின்றது. இதனால் வடக்கு பகுதியில் உள்ள வீடுகள் வெடித்துச் சிதறுகின்றன. காசாவின் மத்திய பகுதியில் உள்ள நுசரைத் முகாமில் நடத்தப்பட்ட இஸ்ரேலிய தாக்குதலில் வீடு ஒன்றில் இருந்த 6 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அத்தோடு காசா சிட்டியில் இருந்த வீடு ஒன்றில் நடந்த மற்றொரு தாக்குதலில் 3 கொல்லப்பட்டதாக மருத்துவ அதிகாரிகள் கூறுகின்றார்கள். ஹான் யூனிஸ் பகுதியில் உள்ள கூடார முகாமை ஏவுகணை தாக்கிய போது 2 குழந்தைகள் உயிரிழந்திருக்கின்றார்கள். ரஃபா பகுதியில் நடத்தப்பட்ட ஆகாய தாக்குதலில் 4 கொல்லப்பட்டதாகவும் மருத்துவ அதிகாரிகள் ராய்டர்ஸ் செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்திருக்கின்றார்கள். இதற்கிடையே எகிப்திய பாதுகாப்பு அதிகாரிகளுடன் ஹமாஸ் தலைவர்கள் கெய்ரோவில் பேச்சு நடத்தியுள்ளார்கள். பலஸ்தீன் சிறை கைதிகளுக்கு கைமாறாக இஸ்ரேலிய பிணை கைதிகளின் விடுதலையை உறுதி செய்யும் உடன்படிக்கையை இஸ்ரேலுடன் செய்து கொள்வதற்கான வழிகளை ஆராய்வதே இந்த பேச்சின் நோக்கமாக கருதப்படுகின்றது. போரை முடிவுக்கு கொண்டு வருகின்ற உடன்படிக்கையை செய்து கொள்ள ஹமாஸ் முன்வருகின்றது. இருப்பினும் ஹமாஸ் அழிக்கப்பட்டால் மட்டுமே போர் முடிவுக்கு வரும் என்று இஸ்ரேலிய பிரதமர் benjamin netanyahu கூறி வருகின்றமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்க நீதிமன்றத்தில் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்ட தனது மகன் ஹண்டர் பைடனுக்கு அதிபர் ஜோ பைடன் பொது மன்னிப்பு வழங்கினார். சட்டவிரோதமாக துப்பாக்கி வைத்திருந்தமை, போலி தகவல் வழங்கியமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளில் அதிபர் ஜோ பைடனின் மகன் ஹண்டர் பைடனை குற்றவாளியாக அமெரிக்க நீதிமன்றம் அறிவித்தது. இதனையடுத்து அதிபர் ஜோ பைடன் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி மகனை விடுவித்து விடுவாரா என்ற கேள்வி எழுந்தது. இந்நிலையில் ஹண்டர் பைடனின் சிறை தண்டனையை அதிபர் பைடன் குறைக்க மாட்டார், அவருக்கு பொது மன்னிப்பு வழங்க மாட்டார் என்று வெள்ளை மாளிகை கூறியிருந்தது. இந்நிலையில் தனது மகன் ஹண்டர் பைடனுக்கு பொது மன்னிப்பு கொடுக்கின்ற ஆவணங்களில் அதிபர் ஜோ பைடன் கையெழுத்திட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் கூறுகையில், இன்று எனது மகன் ஹண்டர் பைடனுக்கு பொது மன்னிப்பு வழங்கும் ஆவணத்தில் கையெழுத்திட்டுள்ளேன். நான் அதிபராக பொறுப்பேற்றது முதல் நீதித்துறையில் தலையிட மாட்டேன் என்று சொன்னபடி இருந்து வருகின்றேன். வீண் பழி சுமத்தி என் மகனை சிறையில் அடைத்த போது நான் தலையிடவில்லை. அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக என் மகனுக்கு அநீதி இழைக்கப்பட்டது. நான் தற்போது பொது மன்னிப்பு வழங்கியுள்ளேன் என்று கூறினார். போரில் வெற்றியாளர் என்று ஒருவரும் இல்லை என தாய்வான் அதிபர் லாய் சிங்தே கூறியுள்ளார். அமெரிக்க மாநிலங்கள் ஒன்றான ஹவாய் தீவுக்கு அவர் பயணம் சென்றுள்ளார். அவரது இந்த பயணம் சீனாவிற்கு பெருங்கோபத்தை ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் அங்கு செய்தியாளர்களிடம் பேசிய தாய்வான் அதிபர், போரில் வெற்றியாளர் யாருமில்லை, ஆனால் அமைதியே விலை மதிப்பற்றது என்று கூறுகின்றார். இதேவேளை தாய்வானுக்கு அதிகளவில் அமெரிக்கா ஆயுதங்களை விற்பனை செய்து வருகின்றது. சீனா படையெடுக்கும் பட்சத்தில் தாய்வானை பாதுகாப்போம் என்று அமெரிக்கா கூறுகின்றது. ஆயுத விற்பனையில் அடுத்த கட்டமாக 385 மில்லியன் டாலர்கள் மதிப்பிலான ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. ஆயுத விற்பனைக்கு அமெரிக்க வெளியுறவுத்துறை சமீபத்தில் ஒப்புதல் அளித்தது. அதன்படி போர் விமானங்கள் மற்றும் ரேடார் அமைப்புகளுக்கான உதிரி பாகங்கள் ஆகியவை அடுத்த ஆண்டு முதல் டெலிவரி செய்யப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நடவடிக்கைக்கு சீனா கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து சீன வெளியுறவுத்துறை அமைச்சகம் கூறுகையில், சீனாவின் தாய்வான் பிராந்தியத்திற்கு அமெரிக்கா ஆயுத விற்பனை செய்வது ஒரே ஒரு சீனா என்ற கொள்கை, சீன அமெரிக்க கூட்டறிக்கைகள் சீனாவின் இறையாண்மை மற்றும் பாதுகாப்பு நலன்களை கடுமையாக மீறுகின்ற செயலாகும். சர்வதேச சட்டத்தையும் கடுமையாக மீறுவதாகும். ஆயுத விற்பனையானது தாய்வான் பிரிவினைவாத சக்திகளுக்கு மிகவும் தவறான சிக்னலை அனுப்புகின்றது. இதனால் தாய்வான் ஜலசந்தி முழுவதும் சீனா அமெரிக்க உறவுகள் அமைதி மற்றும் இஷ்டத்தன்மைக்கு தீங்கு விளைவிக்கும். தாய்வானுக்கு ஆயுதம் வழங்குவதையும் தாய்வானுக்கு சுதந்திரம் கேட்கின்ற பிரிவினைவாத சக்திகளை தூண்டுவதையும் ஆதரிப்பதையும் அமெரிக்கா உடனடியாக நிறுத்த வேண்டும். நாட்டின் இறையாண்மை, பாதுகாப்பு மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டை பாதுகாக்க சீனா பதிலடி நடவடிக்கை எடுக்கும். இவ்வாறு அவர் கூறுகின்றார். தாய்வானை சுற்றி சீனா தனது ராணுவ நடவடிக்கைகளை அதிகரித்து அச்சுறுத்தி வருகின்ற நிலையில் அமெரிக்காவுடனான தனது ராணுவ உறவுகளை விரிவுபடுத்த தாய்வான் முயன்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
அடுத்து தென்கொரியாவின் வான் பாதுகாப்பு வலயத்தினுள் 5 சீன ராணுவ விமானங்களும் 6 ரஷ்ய ராணுவ விமானங்களும் நுழைந்ததாக அந்த நாட்டு ராணுவம் கூறுகின்றது. இதனைத் தொடர்ந்து தென்கொரியாவின் ராணுவம் போர் விமானங்களை ஏவியது. இதனால் தென்கொரியாவில் போர் பதற்றம் ஏற்பட்டது. சுமார் 4 மணி நேரம் தென்கொரியாவின் வான் பாதுகாப்பு வலயத்திற்குள் வட்டமிட்ட 11 சீன மற்றும் ரஷ்ய ராணுவ விமானங்கள் பின்னர் பாதுகாப்பாக வெளியேறின. முன்னறிவிப்பின்றி சீனா மற்றும் ரஷ்ய ராணுவ விமானங்கள் தென்கொரிய வான் பாதுகாப்பு வலயத்திற்குள் பிரவேசித்தமைக்கு தென்கொரியா எதிர்ப்பு தெரிவித்தது. சீனா மற்றும் ரஷ்ய ராணுவ விமானங்கள் தென்கொரியாவின் வான் பாதுகாப்பு வலயத்திற்குள் ஊடுருவது சமீபத்திய ஆண்டுகளில் அடிக்கடி இடம்பெறக்கூடியதாக உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. தற்போது உலகம் முழுவதும் AI செயலி மூலம் நவீன செயற்பாடுகள் பேசுபொருளாக இடம்பெற்று வருகின்றது. அந்த வகையில் எத்தனையோ செயல்களை செய்து வருகின்ற செயற்கை நுண்ணறிவு எனப்படுகின்ற செய்யறிவு மூலம் ஒருவரது மரணம் எப்போது நிகழும் என்பதை கணிக்க டெத் கிளாக் எனப்படுகின்ற ஒரு செயலி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. மரண திகதியை துல்லியமாக கணிக்கும் AI செயலியானது இதுவரையில் 1,25,000 முறை பதிவிறக்கம் செய்யப்பட்டுள்ளது. இந்த செயலி கடந்த ஜூலை மாதம் பயன்பாட்டிற்கு வந்த நிலையில் தற்போதுதான் இது பரவலாக பேசப்பட்டு வருகின்றது. ஒருவரது வயது, உயரம், எடை, தினமும் சாப்பிடுகின்ற உணவு, உடற்பயிற்சி அளவு உள்ளிட்ட தகவல்களை அளித்தால் அது அவரது மரணம் எப்போது நிகழும் என்பதை துல்லியமாக கூறிவிடுமாம். இதுவரை கிட்டத்தட்ட 5.3 கோடி பேர் இதனை பயன்படுத்தி தங்களது மரண திகதியை அறிந்து கொண்டதாகவும் கூறப்படுகின்றது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugammedia யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.